பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் மத நல்லிணக்க சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை கோவையில் இருபத்தி ஏழு வருடங்களுக்கு மேலாக பல்வேறு சமூக சேவைகளை செய்து வருகின்றது. குறிப்பாக சுனாமி, கஜா புயல், தமிழகத்தில் பேரிடர் காலங்களில் ஏற்பட்ட பாதிப்புகளில் பொதுமக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை நேரில் சென்று வழங்கி வருகின்றனர். மேலும் கோவை மாவட்டத்தில் உள்ள ஆதரவற்ற முதியோர்கள், குழந்தைகள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் வசிக்கும் இல்லத்தில் தீபாவளி, கிறிஸ்துமஸ், பொங்கல், ரம்ஜான் போன்ற அனைத்து பண்டிகைகளையும் மத நல்லிணக்க முறையில் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது குறிப்பிடத்தக்கது. இதன் ஒரு பகுதியாக திங்கட்கிழமை இன்று காலை பத்து மணியளவில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கோவை காந்திமா நகர் பகுதியில் உள்ள அரவணைக்கும் அன்பு இல்லத்தில் உள்ள ஆதரவற்ற முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகளுடன் மத நல்லிணக்க சமத்துவ பொங்கலை கொண்டாடினார்கள். பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் கௌரிசங்கர் தலைமையில் இந்நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பொங்கல் வைத்தல், முதியோர்களுடன் கயிறிழுத்தல், மியூசிக்கல் சேர், லெமன் ஸ்பூன் போன்ற பல்வேறு விளையாட்டுகளை நடத்தியதும் இதில் முதியவர்கள் மற்றும் சிறுவர்கள் உற்சாகத்துடன் அனைத்து போட்டிகளிலும் பங்கேற்றனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. அனைவருக்கும் மதிய விருந்தும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் நிர்வாகிகள் ராஜேஷ், பாலசுந்தரம், சுஜன், சுபகரிணி, கன்சிகா, மோகிதா, ஸ்ரீ மணிகண்டன், ராமன், லக்ஷ்மணன், கௌதம் மற்றும் அரவணைக்கும் அன்பில்ல நிர்வாகி பிரின்ஸ், மதன்குமார், கணேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
வந்துருங்க. எதுவும் கீழே விழுகாது, கீழே விழுகாது. என்னம்மா?